நேற்று சீமான் பிறந்த நாளைக்கு விஜய் வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு, பிறந்தநாள் வாழ்த்து. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
தமிழக வெற்றிக் கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அரசியல் நாகரிகத்தோடு இருந்து கொண்டிருக்கிறார் என்பதான் அதற்கு பொருள். வசைபாடுவதற்காகவே பிழைப்பு நடத்துகின்ற, ஈழத்தமிழர்களை வைத்து பிழைப்பு நடத்துகின்ற சீமான் அவர்கள் யாரையும் திட்டி தீர்ப்பதுதான் அவருடைய நினைவாகவும் பொருளாகவும் இருக்கிறது. விஜயை வாழ்த்திய சீமான் மாநாடு முடிந்த பிறகு கொந்தளிக்கிறார் என்று சொன்னால் அவருடைய வன்மம் எப்படிப்பட்டது என்று பார்க்கலாம். ஒன்று, அந்த ஓரத்தில் நில்லு, இல்லது இந்த ஓரத்தில் நில்லு, நடுவில் இருக்காதே, லாரி அடிபட்டு சாவாய் என்கிற பொருள் பிரகாரம் சொல்லுகிறார். இவரெல்லாம் ஒரு அரசியல் தலைவரா? சீமான் ஈழத்தமிழர்கள் வைத்து பிழைப்பு நடத்துகிற ஒரு அரசியல் தலைவரா? இதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அரசியல் நாகரிகத்தோடு முதல் படி எடுத்து வைத்திருக்கின்ற விஜய் அவர்கள் அதனுடைய கருத்தை செவிசாய்க்காமல் எல்லாம் மறந்து தமிழர் பண்பாட்டை தலை தூக்கியதோடு சீமானுக்கு விஜய் வாழ்த்து சொல்லியிருக்கிறது என்பது ஒரு வரலாற்று நிகழ்வு. அது மதிப்பிடக்கூடியது, தகுதி வாய்ந்த அரசியலை காட்டுகிறது.